வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இடி வந்து தோத்துருச்சு, திமுக ஜெயிச்சிருச்சு அப்படின்னு திமுகவுடைய ஆதரவு உடன்பிறப்புகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா சில மீடியாலாம் போட்டுட்டு இருக்கிறத பார்த்தோம். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் வந்து நேற்றும் அமித்ஷா வீட்டில் ஒரு ஆலோசனை கூட்டம், ஒருவரையும் விடமாட்டோம், இதான் அவங்க ஸ்டேட்மெண்ட்டு. இது இடிக்கு பின்னடைவு இல்லை, அமித்ஷாவுக்கான பின்னடைவு, பிஜேபிக்கான பின்னடைவுங்கிறத நம்ம பார்க்கக்கூடிய நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். பிஜேபி எப்படி இவங்களை விட்டுரும், இவங்க கொள்ளையடிக்காமல் இல்லை, கரெக்டாக? பிஜேபி எப்படி இவங்களை விட்டுரும்? ஏன்னா பிஜேபியோட நோக்கம் என்னென்னா திமுகவை ரவுண்டு கட்டி அடிக்கணுங்கிறது அவங்களோட நோக்கம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம நேற்று சொன்னோம், உச்சநீதிமன்றத்தில் வெற்றி பெற்றிருக்காங்க. ஆமாம், தற்காலிகமான வெற்றி. சரி, இப்போ விசாகன் அவர்கள்ட்ட வந்து கைப்பற்றப்பட்ட இன்னும் ஒன்று அவருடைய செல்ஃபோனு, இதில் இருக்கக்கூடிய தகவல்கள், இதெல்லாம் இடி கொண்டு போய் உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசர்கிட்ட கேட்டு, ஏன்னா இப்போவும் உச்சநீதிமன்ற தலைமை அரசர் தலைமையில் அந்த உச்சநீதிமன்றம் கூடிக்கிட்டு தான் இருக்குது. முதல்ல மாதிரி ரெகுலர் கோர்ட் நடக்கலை, அது ஜூன் மிட்ல நடக்க போகுது. ஆனால் இப்போ கூட கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது, சொல்ல முடியாது. எப்போனாலும் இடி போய் தலைமை நீதிபதியை அணுகலாம். ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம், சந்தோஷத்தில் இருக்கிறார் சபரீசன். பெரும்பாலும் நிறைய ஊடகத்தில் சொல்கிற மாதிரி தான் நம்மளும் சொல்கிறோம், உண்மைதான். சபரீசன் அவர்கள் எல்லையற்ற மகிழ்ச்சியில் இருக்கிறார். ஏன்னா இன்றைக்கி அவர் கை தான் ஓங்கியிருக்கு. அவரை அதாவது வந்து அவர் வந்து ஒரு இடத்துல பல கோடி ரூபாய்க்கு சில விஷயத்தை பண்ணிட்டு இருக்காரு. ஒரு மீடியாலையும் அதை பற்றியான செய்தி வராது. ஒன்று. இன்னொன்று, புதுசாக இந்த ராஜா ரவிசங்கர் அப்படிங்கிற ஒரு கேரக்டர், அந்த கேரக்டரும் இந்த எந்த டீலிங்லேயும் வரவே வராது. இன்னொன்று, த சென்னையை சேர்ந்த ஒரு கட்டுமான நிறுவனம், மிகப்பெரிய நிறுவனம், பல இடத்துல கட்டுமானம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நிறுவனம் மாப்பிள்ளை இரண்டு பேரும் சேர்ந்து ஜெய்ஷாட்ட பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு வரக்கூடிய தகவல்கள் இன்னும் திமுகவை அதிர்ச்சி அடைய வைச்சிருக்குது. திமுக தலைமைக்கும் தெரியுங்க, ஸ்டாலின் அவர்கள் பெருசாக யார்ட்டையும் பேசுறது இல்லை. ஏன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும். உதயநிதி அவர்கள் ரொம்ப ரொம்ப மனம் உடைஞ்சிருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஃபங்க்ஷன்லையும் வெளியில் கலந்துக்க மாட்டார், நமக்கு தெரிஞ்சு கலந்துக்கல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரே ஒரு ஃபங்க்ஷனில் தான் கலந்துக்கிட்டார் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உதயநிதி அவர்களுக்கு கூட இருக்கக்கூடிய, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி புதுசு புதுசான பேர், ரித்தீஷ்னு பேர் வருது, விக்ரம் ஜுஜு, அதுவும் பார்த்தீங்கன்னா இவங்க கை கடிகாரம்லாம் வந்து இவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பார்த்துட்டு மக்கள் அந்த அளவுக்கு ஏற்கனவே இப்போ திமுக வந்து நிறையா சம்பாதிச்சிருச்சு, ஒரு குடும்பம் சம்பாதிக்குதுன்னு மக்கள் அவ்வளோ கோபத்தில் இருக்கும்போது இந்த இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த வாட்செல்லாம் வெளியாகி இன்னும் பரபரப்பு. அப்போ திரைக்கு திரைக்கு பின்னால் திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி, அது கலைஞர் இருக்கும் போதும் சரி, ஸ்டாலின் இருக்கும் போதும் சரி, கொஞ்சம் கூட மாறவே இல்லை. ஒரு குடும்பம் சுரண்டுது சுரண்டுது கொள்ளடிக்குது, எல்லா விஷயத்தையும் இவங்க மட்டும்தான் பண்ணுறாங்க அப்படின்னு ஜெயலலிதா அம்மா சொன்னதை மக்கள் ஏற்றுக்கொண்டு இவர்களுக்கு தர்மடி கொடுக்குற மாதிரி இவர்களை மிகப்பெரிய தோல்வி அடைய செய்தார்கள். அதே போல் ஒரு தோல்வி இவர்கள் அடைவார்கள். நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம்ல சார், ஜெயிக்கலாம் தோக்கலாம் அது வேற விஷயம் சார். நியாயம் இவங்க பண்ணுறது நியாயமா இல்லையா அது சொல்லுங்கள். இப்போ புலனாய்வு அமைப்பு வந்து இடி நம்ம யூடிய யோக்கியெல்லாம் சொல்லலை, நீங்கள் அப்போ டாஸ்மார்க்கில் எல்லாருக்கும் தெரியும், ஒன்று வேணாம், சின்ன விஷயம். இவ்வளவு நாள் வந்து டாஸ்மார்க்கில் வந்து ரெய்டு நடக்குது, அப்படி நடக்குது, எல்லாம் நடக்குது. செந்தில் பாலாஜி அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்க்குறாரு, மற்றவங்களாம் அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்குறாங்க. ஏன் ஒருவர் கூட இதை பற்றி ஒரு அறிக்கை உள்ள என்ன சொல்லியிருக்கணும்? டாஸ்மார்க்கெலாம் எங்களை ஒன்றுமே பண்ண முடியாதுங்க, எங்களுக்கு மடியில் கனம் இல்லை, வடியில் பயம் இல்லை, தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு சிஎம் சொல்லியிருக்கலாம், உதயநிதி அவர்கள் சொல்லியிருக்கலாம், இருக்கிற மினிஸ்டர்லாம் சொல்லியிருக்கலாம். ஒரே ஒருத்தர் நமக்கு தெரிஞ்சு சொன்னார், கடைசியாக தான் சொன்னார், அங்கே இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களை துன்புறுத்துறீங்கன்னு முத்துசாமி மட்டும் சொன்னார், மற்ற யாரும் சொல்லவே இல்லை. இப்போ பேசுகிறவங்களாம் இப்போ எங்கே போனாங்க? நீதி நிலைநாட்டி விட்டது. எப்படிங்க நீதி நிலைநாட்டி விட்டது? ஒரு புலனாய்வு அமைப்பு வந்து உங்கள் மேலே வந்து ரெய்டு வருது, அதுக்கு வந்து மூல மூல விஷயம் இருக்கணுமான்னு நீங்கள் கேட்குறீங்க. உச்சநீதிமன்றம் நேற்று கபில் சிபல் அவர்களும் முகுல் ரோஹத்கி அவர்களும் வைத்த அருமையான வாதங்களுக்கு கன்வின்ஸ் ஆகி இதை சொல்லியிருக்காங்க. மற்றபடி உச்சநீதிமன்றம் வந்து இதை இப்படியெல்லாம் விட்டுறாது, இதற்கு முன்பு விட்டதும் இல்லை. அப்போ இந்த ராஜா ரவிசங்கருங்கிறவர் யார், அந்த கேரக்டர் யார்? விக்ரம் ஜூஜுவால் ஏமாற்றப்பட்ட நிறைய அதிகாரிகள் லிஸ்ட்டு வேறு வருது. ஏற்கனவே வெளியில் போட்டுட்ருக்காங்க, நடிகர்கள் நடிகைகள்னு போட்டால் கொஞ்சம் மக்கள் கொஞ்சம் ஈர்ப்பு அதிகமாக இருக்கும்னு நடிகைகள்லாம் பார்ட்டியில் வந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இது விளையாடுறாங்களே, கிரிக்கெட் விளையாடுறாங்களே, நீங்கள் பார்த்து சிஎஸ்கேலாம் விளையாடுவாங்களா, அப்போ பார்த்தீங்கன்னா முன்னணியில் வந்து எல்லா நடிகர் நடிகைகள்லாம் உட்காந்துருப்பாங்க. அவர்களுக்கு டிக்கெட் கொடுத்ததே இவங்க தான். ஒரு நிழல் ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். நமக்கு ஒன்றும் புரியல. ஏற்கனவே சூப்பர் முதல்வர் இருக்கார், அது இல்லாமல் ரெண்டு ஐபிஎஸ் ரெண்டு ஐஏஎஸ் அதிகாரிகள் இந்த அந்த இந்த ஆட்சியை ஆட்டி படைக்கிறாங்க, இன்னொன்று ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள். இப்படி போயிட்டு இருக்கும்போது என்னங்க அது, ஒரு கேரக்டர் நிறைய கேரக்டர் வருது அப்படின்னா இவர்கள் தான் கட்சி. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் ஸ்டாலின் அவர்களோ, துரைமுருகன் அவர்களோ, கே என் அவர்களோ, பொன்முடி அவர்களோ, பிடிஆர் அவர்களோ, பாவம் பிடிஆர் இல்லை, இவர்கள் தான் வந்து இந்த அரசை நடத்துகிறான்னு பார்த்தா இவங்க அந்த அரசை நடத்துவது இவர்கள் அல்ல, இவர்களுக்கெல்லாம் மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் நடத்துகிறாங்க. ஒன்று வேணாம், தெய்வ செயல்னு ஒருத்தர் ஒரு ஒரு பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணுறது எவ்வளோ அலைய விட்றாங்க, கொஞ்சம் யோசனை பாருங்க. கேட்டால் இவங்க பொள்ளாச்சியை பற்றி பேசுகிறாங்க, பொள்ளாச்சியில் நாங்கள் நியாயம் வாங்கி கொடுத்தோம், இவர் நியாயம் வாங்கி கொடுக்கல. பொள்ளாச்சியில் யார் அந்த அதிகாரி ஈடுபட்டாரோ அந்த அதிகாரி பெரிய போஸ்ட்டில் இருக்கார் இன்றைக்கி இருக்கக்கூடிய திமுக. அப்போ இதையெல்லாம் உள்ளடக்கி இன்னைக்கு வந்து அடுத்து அமித்ஷா என்ன பண்ண போகிறாரு, இந்த ராஜா ரவிசங்கர்லேருந்து சபரீசன் அடுத்து என்ன பண்ண போகிறாங்க, உதயநிதியோட நிலை என்ன, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு விஷயங்க, இந்த இடி அப்படிங்கிற ஒன்றை நம்ம எடுத்த ஒன்றை திமுக உடன்பிறப்புகள் வந்து பறிச்சாங்களா, நாங்கள் ஜெயிச்சிட்டோம், நீங்கள் சொன்னதெல்லாம் தப்பு. ஆமாம் சார், உச்சநீதிமன்றத்தில் தற்காலிகமாக ரிலீஃப் கிடைச்சிருக்குது. இது எத்தனை கெஜ்ரிவாலுக்கு தான் இதே மாதிரி கிடைச்சது, சம்மனுக்கு ஆஜரே ஆகலை, இதே மாதிரி தான் கிடைச்சது. கடைசியாக என்னாச்சு சார்? எப்பயுமே நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் ஏமாற்றிட்டீங்க சார், ஏமாற்றிட்டீங்கன்னா எப்போ இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை வரதான் சார் செய்யும். அதுவும் கரெக்டாக பிடிச்சிருக்குது இடி. இப்போ எல்லாரும் கேட்குறது என்ன, இடி அடுத்து என்ன பண்ண போகுது?
அதையும் தாண்டி இது யாருக்கான பின்னடைவு? அமித்ஷாவுக்கான பின்னடைவு. அமித்ஷா ஆலோசனை பண்ணிட்டு இருக்காரு. என்ன ஆலோசனை? வரக்கூடிய தேர்தலில் திமுகவை எப்படி எப்படிலாம் டேமேஜ் பண்ணணும், இதான் நோக்கம். நீங்கள் ஒரு தற்காலிக வெற்றியை பெற்றுட்டீங்க, பிஜேபி இப்படியே விட்டுருமா? நேற்று அந்த கூட்டம் எதற்காக? நேற்று நள்ளிரவு அமித்ஷா சந்தித்தது எதற்காக? அடுத்து ஈடிட்ட என்ன பண்ணலாம்? நம்ம உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசரை அணுகலாமா? இப்போ அணுகலாமா? இல்லை இப்படியே விட்டுட்டு நம்ம வந்து ஜூன் மிடில் பண்ணலாமா? அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி விசாகன் அவர்களையும் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளையும் ஏற்கனவே விசாரித்து அவர்கள்ட்டிருந்து டக்கா நீங்கள் சொன்ன மாதிரி செல்லில் இருக்க முழுக்க தவறுகள் த தரவுகளை எடுத்துட்டாங்க. டெல்லியில் ரிப்போர்ட் ஆகிறது என்னென்னா, இந்த தரவுகளை வச்சு உச்சநீதிமன்றத்தில் போய், ஐயா நாங்கள் ஒரு நிறுவனத்தின் மீது குறை சொல்லலை, ஆனால் ஒரு நிறுவனம்ங்கிறது யார்? அங்கே இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரி, அவர் தான், அவர் கட்டளைக்கு தான் அந்த நிறுவனமே செயல்படும். அந்த அதிகாரியே யாரோ ரித்தீஸுங்கிற ஒருத்தர்கிட்ட அவர் வந்து வாட்ஸ்அப் காலில் போய் இந்த சரக்கு வாங்கணும், அதை வாங்கணும், இதை வாங்கணும்னு அவர் கைட் பண்ணுறாரு. இந்த தம்பி சொல்கிறத ஏன் we Visakan IAS கேட்குறாங்க அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் கேட்டால் உச்சநீதிமன்றம் என்ன பதில் சொல்லும்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். கரெக்டாக நம்ம ரைடுக்கு போகிறோம் ஐயா, இவங்க இந்த யார் அந்த அந்த குற்ற அந்த பிரச்சனை பண்ணுறவரோ அவர் ரித்தீஸுங்கிறவர் நாட்டிலேயே இல்லைங்கிறாங்க, அவர் அப்ஸ்கேண்டு. சரி, அப்ஸ்கேண்ட் அப்படின்னா என்னங்க? இன்னொருத்தர் ஆகாஷ், அவருக்கும் சம்மன் கொடுத்துட்டேன், அவரும் அப்ஸ்கேண்டு. சரி, வேற யாருங்க? இல்லைங்க விக்ரம் ஜூஜுன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் யாருங்க விக்ரம் ஜூஜு? இல்லைங்க, அதாவது வந்து பெரிய எப்பயுமே பணக்கார வீட்டு பசங்களுக்குங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஏன்னா பணம் இருந்தால் பத்து பேர், பதவிக்காக நூறு பேர், காசுக்கு தான் மதிப்பு இருக்குது, மனிதனுக்கு எங்கே இருக்குது, அவ்வளோதான். அப்போ வந்து உங்ககிட்ட கையிலும் பையிலும் ஓட்டம் இருந்தால் கூட்டம் இருக்கும் முன்னோடு, பழைய வரிகள். அப்போ இந்த மாதிரி பெரிய பெரிய வீட்டு பசங்களுக்கு கூட எப்பயுமே ஆளுங்க இருப்பாங்க. இவர்களை அணுக வேண்டியவர்கள் அந்த ஃப்ரெண்ட்ஸை அணுகுவாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ் தான் இவங்கக்கிட்ட தகவலை சொல்லுவாங்க. ஏற்கனவே மதுரையில் பார்த்தோம், ஜல்லிக்கட்டு நடக்கும்போது உதயநிதியோட பையன் இன்பநிதி வராரு, அவருடைய ஃப்ரெண்ட்ஸு வராங்க, அவங்களுக்கெல்லாம் அதிகாரிங்க எந்திரிச்சு உட்கார இடம் கொடுக்குறாங்க. ஐஏஎஸ் படிக்கிறியா, ஐபிஎஸ் படிக்கிறியா, என்ன படிக்கிறேன்னு கேட்டால் வேணாம், ஐஏஎஸ் வேணாம், ஐபிஎஸ் வேணாம், இன்பநிதியோட ஃப்ரெண்டாக இருந்தால் போதும்னு நிறைய வீடியோக்கள்லாம் வந்தது நம்ம பார்த்தோம். அப்போ இந்த அதிகாரம் அப்படிங்கிற ஒன்றை கைப்பற்றிட்டு மக்கள்கிட்ட ஏதோ சொல்லி அதிகாரத்தை கைப்பற்றிட்டு, கேட்டால் தமிழ் நாங்கள் தான் தமிழை காக்க போகிறோம் ஏதோ ஒன்று சொல்லி அதிகாரத்தை கைப்பற்றி ஒரு சில குடும்பங்கள் மட்டும் நல்லா இருக்குதே அப்படிங்கிற கோபம் ஏன் மக்களுக்கு வரவில்லை? நம்ம என்ன கேட்குறோம்? ஜெயலலிதா ஊழல் பண்ணாங்க, ஆமாம் ஊழல் பண்ணாங்க. எடப்பாடி ஆட்சியில் ஊழல் இல்லையா? ஊழல் இருந்தது, தப்பு இல்லை இல்லைன்னு நம்ம மறுக்கலையே. ஆனால் அதையெல்லாம் விட நீங்கள் பல மடங்கு அடி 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 அடிக்கிறீங்களே. எடப்பாடி ஆட்சியில் அவர் சம்பாதிச்சார், அவங்க அவங்க எம்எல்ஏக்கள் அமைச்சர் சேர்ந்தாங்க, இந்த மாதிரிலாம் குடும்பமே இவங்க மட்டும்தான். இப்போ என்னன்னாங்க, ஒரு அதிகார வர்க்கம் இவர்கள் நினைத்தால் தான் எல்லாத்தையும் பண்ணணும்.
இளைஞரணியில் இருக்க தெய்வ செயல் மேலே கேஸ் கொடுத்தா அது எவ்வளோ அலக்களிக்கிறாங்க. இது மக்களுக்கு தெரியாத, பார்க்குற மக்கள் தெரியாதுன்னு நினைக்கிறீங்க நீங்கள். நீங்கள் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாம் உங்களுக்கு ஆதரவாக இருக்குது. எவ்வளோ நாள் ஆதரவாக இருக்கும்? நீ எவ்வளோ நாளுங்க ஆதரவாக இருக்கும்? அவங்களும் விழித்து இருப்பாங்க. எவ்வளோ நாள் போர் விடுவாங்க? இப்போ நம்ம பேசுகிறத கம்மியான ஆளுங்க பார்க்கலாங்க. ஒரு நாலஞ்சு பேர் நம்மளை நம்மளை மாதிரி வந்து இந்த மாதிரி திமுக அரசாங்கத்துக்கு வெளுத்து விட்டுட்டு இருக்கோம். ஏன் வெளுத்து விட்றோம்? திமுக அரசு மேலே நமக்கு என்னங்க கோவம்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். அவங்க விளம்பரம் தரலன்னா நம்ம கோவம். சார் ரொம்ப தப்பு பண்ணுறீங்களே சார், அநியாயத்துக்கு தப்பு பண்ணுறீங்களே சார், அதான் நம்ம கோவம். யாரும் இதை பற்றி கேட்கவே மாட்டீங்க. தூத்துக்குடி துப்பாக்கி சம்பவத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி டிவியை பார்த்து தான் சார் தெரிஞ்சுக்கிட்டாரு. ஐயோ தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கே போச்சு, குருவியை சுடுற மாதிரி சுட்டுட்டீங்க, ஐயோ ஐயோன்னு கதறினீங்களே கத்துனீங்களே, நம்மளும் தான் பேசணும். அந்த அதிகாரிக்கு பதவி பதவி உயர்வு கொடுத்து கொடுத்தது யார்? நீங்கள் தானே. என்னங்க அது இவ்வளோ தப்பு பண்ணுறாரு, அவருக்கு எப்படி சார் பதவி உயர்வு கொடுத்தீங்க? இது திமுக உடன்பிறப்புகள் யாரும் கேட்கவே மாட்டீங்களா? கமெண்ட் போட வரீங்களே, எதுக்கும் சேர்த்து கமெண்ட் போடுங்க. கொடுத்தீங்களா இல்லையா? கேள்வி அதான். இது எல்லாத்தையும் மறைச்சிட்டு ஸ்டாலின் தான் வராரு விடியல் இருபத்தாறு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதல் விடியல் ஆட்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் ஒம்பது லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்க, எப்படி விடியல் ஆட்சி கொடுப்பீங்க? இப்போ இப்போ கொடுக்காத லட்சணத்தை அப்போ எப்படி கொடுக்க போகிறீங்க? கொஞ்சம் யோசனை பாருங்க. இப்போ அடுத்து நம்ம இந்த இடி மேட்ரு, அமித்ஷா அவர்கள் வீட்டில் ஒரு கூட்டம். அமித்ஷா அவர்கள் கூட்டத்தில் வ வழியில் வரக்கூடிய தகவல்கள், டெல்லியில் ஆங்கில ஊடகங்கள் சொல்லக்கூடியதுகள், திமுகவை நெருக்கி எடுக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு ஆலோசனை பண்ணியிருக்காங்க. விரைவில் திமுகவுக்கு காடுகள் எண்டு காடு போடுறதுக்கான வேலை பக்காவாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வாரிசு தரப்பில் மிகப்பெரிய சைலண்ட். ஏன்? அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அவங்க நல்லா தெரிஞ்சிருங்க, வழக்கறிஞர்கள் சொல்லுவாங்க, எல்லாருக்கும் ஒரு பதட்டம். என்ன, இனிமே இடி கம்முன்னு விடாது, வர எட்டு மாதம் நம்ம தாக்கு பிடிக்கணும். எட்டு மாதம் தாக்கு பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா இவங்களுக்கு நல்லா இப்போ இவர் சொல்லியிருப்பார்ல விசாகன், என்ன கேட்டாங்க, நாங்கள் சொல்லிட்டோம். என்னன்னு சொன்னீங்க? எல்லாம் தம்பிக்கு தான்ப்பா தெரியும், எல்லாம் தம்பிக்கு தான் தெரியும், தம்பி சொல்லி தான் நான் பண்ணேன், முடிஞ்சு போச்சு. ஒரே ஸ்டேட்மெண்ட்டில் முடிஞ்சது. அதிகாரிகளை கேட்டிருக்காங்க எல்லாரும், ஏன் இந்த பாட்டிலை வாங்கினீங்க, ஏன் வாங்கினீங்க, எது வேணால் இல்லைங்க எங்களுக்கு எதுவுமே தெரியாது, அங்கேருந்து எங்களுக்கு ஆர்டர் வரும், அதை நோக்கி பண்ணணும். எல்லாரும் கேட்காத ஒரு விஷயம் என்னென்னா, திடீர்னு இதில் ராஜா ரவிசங்கர் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் உள்ள வரத யார் அவர்? ராஜா சா ரவிசங்கர் அவர்கள் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர். அதாவது நம்ம மாப்பிள்ளை மாப்பிள்ளை ஆகிறதுக்கு முன்னாடி மாப்பிள்ளையை நம்ம வந்து பொண்ணுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு மு க ஸ்டாலின் நிறைய பேர்கிட்ட ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்டார். அதில் இவர் ஒருத்தர், பிடிஆர் ஒருத்தர், இவர் ஒருத்தர். அப்போ ராஜா ரவிசங்கர் அவர்களுக்கும் மாப்பிள்ளைக்கும் அவ்வளோ பிணைப்பு. ராஜா ரவிசங்கர் அவர்கள் சென்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் வீட்டெல்லாம் கட்டுமானத்தை பண்ணும்போது இன்னும் நெருக்கம் அதிகமாகுது. ராஜா ரவிசங்கர் யாருன்னு ஈஸியாக புரிஞ்சுக்கணுன்னா, டிஆர் பாலு வந்து நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கும்போது காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அந்த நாட்கரை சாலையெல்லாம் போட்டாங்க. அப்போ ரெண்டு சாலைக்கு நடுவில் தடுப்பு இருக்கும் பாருங்க, இந்த இரும்பு, அதை ஃபுல்லாக அவர் தான் போட்டார். அப்போவே ஆயிரம் கோடி வந்து அதனுடைய பட்ஜெட். அப்போ பார்த்துக்கோங்க. அப்போ ஒரு தொழிலதிபராக உருவாகிறாரு, ஒரு ஸ்டீல் கம்பெனியே ஓனராக இருக்காராம். ஏன்னா இதெல்லாம் பண்ணணும்னு ஸ்டீல் கம்பெனியே ஓனர் ஆகிட்டார். எப்படி டிஆர் பாலு வந்து கப்பல் நிறையா வச்சிருக்க மாதிரி ஒரு ஸ்டீல் கம்பெனி ஓனர் ஆகிட்டார். இப்படி போயிட்டு இருக்கும்போது அவரும் மாப்பிள்ளையும் ரொம்ப க்ளோஸ். இதில் என்னென்னாங்க, மாப்பிள்ளை அவருக்கு க்ளோஸான நிறைய பேர். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரைடெல்லாம் நடந்தது தெரியும். அப்போ வந்து அண்ணா நகரில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ வீட்டில் ரைடு நடந்தது. அப்போ நான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், ஆமாங்க அண்ணா நகர் மோகன் அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப தலைமைக்கு வேண்டிப்பட்டவர், அதுவும் மாப்பிள்ளைக்கு வேண்டிப்பட்டவர். அவங்க பையன் ரொம்ப ரொம்ப க்ளோஸு மாப்பிள்ளை கூட. இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா அவரோட வீடியோ நிறையா போகும். அப்போ மாப்பிள்ளை அவருக்கு சார்ந்த ஒரு குரூப், வாரிசு அதுக்கு சார்ந்த ஒரு குரூப், முதலமைச்சர் அதிகாரிகள் குரூப். அப்போ பல அதிகார மையங்கள் இருக்குது. இந்த அதிகார மையங்களின் தலைமை யாருன்னா சூப்பர் முதல்வர். சூப்பர் முதல்வர் வந்து அவர் சொல்கிறது தான் சிஎம் கேட்பார். அப்போ ஆனால் சூப்பர் முதல்வர் சம்பாதிக்கலாம் மாட்டார், அவர் மேலே அந்த அலிகேஷன். ஆனால் எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் அவர் கை. டாஸ்மார்க்னாலும் அவர் ஒரு போர்ட் ஆஃப் டைரக்டர், அதனால தான் மாற்றுறார். இப்போ அவரையும் விசாரிக்க போகிறாங்களாம். அப்போ ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் ஒரு பதட்டத்துக்கு ஆயிட்டாங்க. திமுகவுடைய மேலிடம் எப்படி பதட்டத்துக்குள்ளாச்சோ அதே மாதிரி ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் பதட்டம். இதையும் தாண்டி ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் இன்னொரு பதட்டம் என்னென்னா, ஒரு சில ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுடைய பணம் இன்னைக்கு வந்து ஜூஜுக்கிட்ட இருக்குது. ஏன்னா அவ்வளோ பணத்தையும் வீட்டில் வைக்க முடியாது, அவர்கிட்ட கொடுத்து வச்சுருக்காங்க. அவர் அப்ஸ்கட் ஆன உடனே இப்போ இவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. யார்கிட்ட போய் இந்த பணத்தை கேட்பீங்க? ஒன்று, ஒரு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அதை சமாளிக்கணும். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அவர் வாரிசு கூட இருக்காதுங்க, ஒன்றுமே பண்ண முடியாது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பேசிட்டான் இப்படின்னு நம்பிக்கை கொடுத்தவர் ஒரு சோதனைன்னு வந்தால் ஊர்லேயே இல்லை அப்ஸ்டாண்ட் ஆகிறாருன்னா அவர்கிட்ட நீங்கள் பணத்தை நீங்கள் எப்படி வெளியில் எடுப்பீங்க? இன்ஸ்டாகிராமில் பல கோடி ரூபாய் மதிச்சு பத்து கோடி இருபது கோடி முப்பது கோடி மதிப்புள்ள வாட்சுகளை நிறையா போட்டிருந்தார். அது எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டார். அப்போ இவங்களுக்கு ஒரு பதட்டம், சார் நீங்கள் நாட்டுக்கே வந்தாலும் உங்களை இடி இனிமேல் கண்காணிக்கும், உங்களை என்டையர் டீமையே கண்காணிக்கும். இன்னொன்று, ஒரு புலனாய்வு அமைப்பு ரெய்டு பண்ணி உங்களை வந்து தப்பு நீங்கள் பண்ணுறீங்கன்னு சொல்லிச்சுன்னா நீங்கள் அவங்களோட ஒரு டீலிங் போகலாம். டீலிங் போனீங்கன்னா வேலை முடியும், ஏதோ ஒரு டீலிங் நடக்கலாம். ஆனால் அந்த புலனாய்வு அமைப்பையே மொக்கையாக்குற மாதிரி இவர்களுக்கு அதிகாரம் இல்லை, இது சட்டவிரோதம், எங்களை துன்புறுத்துனாங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த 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 புலனாய்வு அமைப்பு கோபத்தில் இருக்குமா இருக்காதா? அமித்ஷா ஒரு கோபத்தில் இருப்பார். இப்போ இன்னும் கோபம் ஈடிக்கு, எங்களுக்கு பின்னடை வாய்ப்பு போச்சே, எங்களையா மொக்கையாக்குறீங்க, உங்களுக்கு இருக்குதுடா ஆப்பு, பேசுவாங்களா பேச மாட்டாங்களா? எல்லாத்தையும் தாண்டி அமித்ஷா எப்படிங்க யோசிப்பார்? இந்தியாவில் நீங்கள் யார் பெரியார் உங்களுக்கு தெரியும், இந்தியாவில் யார் பெரியார்? அமித்ஷா தான். அதனால தான் இன்றைக்கி வெள்ளைக்கொடி தூக்கிட்டு நீங்கள் வந்து எதுக்கு வந்து டெல்லிக்கு போகிறார் சிஎம்? ஏங்க அது என்னங்க அவ்வளோ பாசம்? நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்கலைன்னா தமிழ்நாடு இடிஞ்சிருமா? மூணு வருஷமாக நிதி ஆயோக் கூட்டத்தில் நீங்கள் சொன்ன வார்த்தை என்ன? போனால் நீதி கிடைக்காது, நாங்கள் போக மாட்டோம். இப்போ மட்டும் நீதி கிடைச்சிருமா?
இதே தான் பல்டி. ஆளுநர் மாளிகை முதல் வருஷம் போவாங்க, ரெண்டாவது வருஷம் போக மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் ஆளுநர் மேலே மரியாதை இருக்குது. சார் போன வருஷம் போலியா, இப்போ ஆளுநர் மேலே மரியாதை இல்லையா அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது. ஏன்னா இவங்க அவ்வளோ பயந்தாங்குழிங்க. அதாவது வீட்டில் எலி வெளியில் புலி மாதிரி சும்மா உதார் விடுறது தான் இங்கே. நாங்கள் தமிழுக்காக போராடுவோம், அப்படி போராடுவோம், இப்படி போராடுவோம்னு. நீங்கள் க நீங்கள் என்னென்ன லட்சணம் பண்ணியிருக்கீங்கன்னு ஒவ்வொன்றா பேசணும்னு வச்சுக்கோங்களேன், நிறையா பேசலாம். மது ஒழிப்பு பிரச்சனைக்காக ஒரு ஒரு அம்மா வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்குது. ஒரு காவல்துறை அதிகாரி பலாருன்னு அறையிறாரு. ஐயோ தமிழ்நாட்டில் பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னு சிஎம் சொன்னார். அதே அதிகாரி சென்னையில் பெரிய போஸ்ட் வச்சிருக்காரு சிஎம். நமக்கு ஒன்றும் புரியல. என்னங்க கையெழுத்து போடும்போது கேட்க மாட்டீங்களா? இப்போ ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுடைய ஆட்சிக்கு நடந்துட்டு இருக்கும்போது முதல்வரை பார்த்து நம்ம பரிதாபப்படுறத தவிர வேறு வழி என்ன? நம்ம நினச்சிட்டு இருக்கோம் அவர் தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காருன்னு. அப்போ எங்கே போய் இதெல்லாம் முடியுது? யார் யார் போய் கேட்கறது? இப்போ எண்டு கார்டு வந்துருச்சு. எப்படி ராஜா ரவிசங்கர் அவர்களும் சபரீசன் அவர்களும் இன்னைக்கு இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு கட்டுமான நிறுவனத்தில் டீலிங் அவங்க தான் எல்லா இடத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா பணம் ஏதாவது ஒரு முதலீடு பண்ணணும்ல. வாரிசு சினிமா, இவர் இது ரியல் எஸ்டேட். அந்த ரியல் எஸ்டேட் நிறுவனம் யாருன்னா எல்லா இந்தியா முழுக்க பெரிய தொடர்பு, மோடி அமித்ஷா வரைக்கும் தொடர்பு அவங்களுக்கு, பெரிய ஆட்கள் பணம்லாம் அவங்ககிட்ட இருக்கும். இதில் என்ன சிக்கல் வருது அப்படின்னா, திடீர்னு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து மாப்பிள்ளைய எதுவும் கண்டுக்காதீங்க, மாப்பிள்ளை வந்து தொழிலை மட்டும்தான் பார்ப்பார் அப்படின்னு சொல்லி ஜெய்ஷால இருந்து எல்லாத்திட்டையும் பேசுகிறாங்க. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வந்து முன்னாள் முதலமைச்சர் உங்களுக்கு தெரியும் ஓபிஎஸ் அவர்கள் வந்து அவங்களே அவரே பணம் கொடுத்துருக்காரு. அந்த பணத்தை கேட்கும்போது இப்போதைக்கு பணம் இல்லை, நஷ்டமாயிடுச்சுன்னு சொல்லி நஷ்ட கணக்கை காட்டிட்டாங்க. ஓபிஎஸ்கே நாமம் போட்ட கம்பெனி. ஏன் ஓபிஎஸ் இவங்ககிட்ட வைக்கிறாருன்னா, இவங்கெல்லாம் மோடி அமித்ஷா வரைக்கும் டீ டீலில் இருக்கக்கூடிய நிறுவனம். அந்த நிறுவனத்தோட மாப்பிள்ளைக்கு பழக்கம். அப்புறம் ராஜா ரவிசங்கர் மாப்பிள்ளை இவர்கள் சந்தோஷத்தில் இருக்காங்க. ஏன் நம்ம தான் இந்த ஆட்சியை கொண்டு வர பண்ணோம், திடீர்னு பார்த்தா வாரிசுக்கு வேண்டியப்பட்ட ஒரு பத்து நாலஞ்சு பசங்க வந்துக்கிட்டு அவங்க பாட்டுக்கு ஆட்சி நடத்தினா நம்மளாம் யார் அப்படிங்கிற கேள்வி இன்றைக்கி மாப்பிள்ளைக்கு வந்திருக்கிறது. என்ன ஒன்று, ஒரே ஒரு எம்பி சீட்டு கேட்டோம். திமுக சொல்கிறாங்கல்ல, ஒரே ஒரு எம்பி சீட்டு ஆதவ அர்ஜுனா கேட்டார்ப்பா, கொடுத்து தொலைச்சிருக்கலாம். எது விசிகால இருக்கும்போது கள்ளக்குறிச்சியெல்லாம் கேட்டார், கொடுத்துருக்கலாம். தேவையில்லாமல் அவரை பகைச்சிட்டு இன்றைக்கி நமக்கு ரவுண்டு கட்டி அடிக்கிறார். அந்த ஆதவ அர்ஜுனா பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தீங்கல்ல, அதே மாதிரி மாப்பிள்ளைக்கு ஒரே ஒரு எம்பி தானே கேட்டார், அவர் கொடுத்துருக்கலாமே. ஊரில் நடக்காததா? பையன் அரசியலுக்கே வரமாட்டேன்னீங்க, அவரை எம்எல்ஏ ஆக்கி அமைச்சராக்கி துணை முதல்வர் ஆக்கிட்டீங்க. ஏன் மாப்பிள்ளைக்கு ஒரு போஸ்ட் கொடுத்தாதான் என்ன? வாரிசு அரசியல் அப்படின்னு நமக்கு புதுசாக கேட்டால் சொல்ல வேண்டியதானே, கழகம் ஒரு குடும்பம் சொல்லிட்டே போயிட வேண்டியதானே அப்படிங்கிற குரல்கள் இன்றைக்கி வா மருமகன் தரப்பிலிருந்து அதிகமாக இருக்கிறது. மாப்பிள்ளை ஒரு முடிவு பண்ணிட்டார், என்ன யார் யாரெல்லாம் கட்டம் கட்டினீங்களோ அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை. கரெக்டாக கட்டம் கட்டிட்டாரா? யாருக்கு? தொடர்ந்து பாருங்கள், இந்த ed raid இல் மாப்பிள்ளை பேரே வராது.
தமிழ்நாடு முழுக்க வந்து இன்றைக்கி வந்து காற்றாலையெல்லாம் யார் பண்ணுறான்னா உங்களுக்கு ஊருக்கே தெரியும் யார் பண்ணுறதுன்னு. ஆனால் அது அது மின்வாரியத்திலேயே மேகநாதன் ஒருத்தர் மின்வாரியத்தில் ஒர்க் பண்ணுறாரு. அவர் வந்து இப்போ வந்து இதில் வந்து ரியல் எஸ்டேட்டும் பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் வந்து இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த TASMAC விஷயத்தெல்லாம் உள்ளே வராரு. ஆனால் அவர் பேர் எதுலேயுமே வராது. இப்படி நிறையா பேர்கள் விடுபட்டு போயிடுது. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா டெல்லியில் இருக்கக்கூடிய, ஏன்னா இங்கே இருக்க மாப்பிள்ளையும் டெல்லியும் முரளியும் இப்பவும் சொல்கிறோம், மாப்பிள்ளையை மாட்டுவதற்கான வாய்ப்பே இல்லை. அவர் சூப்பராக தப்பிச்சிட்டார். நான் இந்த ஆட்சியை கொண்டு வந்தேன் கஷ்டப்பட்டு, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய முதலாளிகளெல்லாம் பார்த்து ஃபண்டு வாங்கிட்டு வந்து நான் உங்களுக்கு பிரசாந்த் கிஷோர்லாம் உள்ளே கொண்டு வந்து நான் உங்களுக்கு பெரிய ஆளாக்கி விட்டா கடைசியாக என்னை மதிக்கவே இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் இருக்க ஒருத்தருக்கே நீங்கள் பெரிய போஸ்ட் கொடுத்தீங்கன்னா நான் யாருங்கிற கேள்வி இயற்கையிலே எழும். சார், என்றைக்குமே பணம் இருந்தால் பிரச்சனை வரும். நாயுடு என்ன பண்ணார்? சந்திரபாபு நாயுடு மாமனார் என்ன சார் பண்ணார்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். அகிலேஷ் யாதவுக்கும் அவங்க அப்பா முலாயம் சிங் யாதவுக்கும் என்ன சார் பிரச்சனை? ஐயா சரத்பவாருக்கும் அவங்க அண்ணன் பையனுக்கு என்ன சார் பிரச்சனை? கொஞ்சம் சொல்லுங்கள். உத்தவ் தாக்கரேக்கும் ராஜ் தாக்கரேக்கும் என்னங்க பிரச்சனை? சார், பணம் இருந்தால் அந்த இடத்தில் பிரச்சனை வரும். நீங்கள் எல்லாம் நம்ம நம்ம சொல்கிறோம், வரலாறே இதானுங்க, வரலாறு திரும்பும். அதிகாரம் பணம் இருக்க இடத்தில் பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையை இன்றைக்கி திமுக வந்து காப்பாற்றவே வாய்ப்பே இல்லைங்க. எழுதி வச்சுக்கோங்க, நான் பின் தொடர்ந்து அடிக்கடி தான் சொல்லுவோம். ஏன்னா நீங்கள் நல்லவங்க இல்லை, உங்களை பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்க இல்லை, அவங்க ரொம்ப ரொம்ப மோசமானவங்க. அவங்க எதுக்குமே கட்டுப்பட மாட்டாங்க. உங்களை ரவுண்டு கட்டணும்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள், அவங்க துரத்தி கொண்டிருக்கிறார்கள். அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. எட்டு மாதம் என்ன வேணால் நடக்கலாம். உங்களை ரவுண்டு கட்டி ஒரு வழி பண்ணுறதுக்கு அமித்ஷா முடிவு பண்ணிவிட்டார். இதிலிருந்து தப்பிப்பது கடினம். இப்போதைக்கு தற்காலிகமாக தப்பித்திருக்கலாம், நெடுநாள் தப்பித்திருக்க முடியாது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி புலனாய்வு அமைப்பு போய் இன்னைக்கு உச்ச தலைமை நீதியரசர் அணுக போகுது. அணுகினால் உடனே கூட எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை பண்ணுமான்னு தெரியவில்லை. அமித்ஷா ஏதோ வேற ஏதோ கணக்கு போட்டுருக்காங்க, லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் போகிறாரு. பொறுத்திருந்து பார்ப்போம். நிறைய நம்ம அண்மையத்தை கூட கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோவை நான் போன வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இது பண்ணியிருக்கீங்க, ஷேர் பண்ணி உங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்க. நான் பேசுகிற வீடியோ இவ்வளோ பொறுமையாக நீங்கள் கேட்டு இவ்வளோ என்னுடைய உங்கள் டைமெல்லாம் வே செலவிட்டு என்னை பார்க்கும்போது உங்களுடைய விமர்சனம் எல்லாத்தையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம். எந்த விமர்சனம் இல்லாமல் தயங்காமல் போடுங்க. திட்டி போட்டாலும் போடுங்க, நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா திமுகவையோ திமுகவில் இருக்கக்கூடியவங்களே பர்சனலாக நமக்கு எதுவும் கோவம் இல்லை. நாட்டில் நடக்கக்கூடிய விஷயம் சொன்னால் பிஜேபி தான் நம்ம திட்டுறோம். பொறுத்திருந்து பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.